வலிக்கும் என்று தெரிந்துதானே காயப்படுத்துகிறார்கள். பின்பு அவர்களிடமே வலிக்கிறது என்று ஆறுதல் தேடுவதில் என்ன பயன்? தெரிந்தே காயப்படுத்துபவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகியே இருங்கள். ஏனென்றால் ஓரளவுக்குத்தான் உங்கள் இதயத்தால் காயங்களை தாங்கிக் கொள்ள முடியும். உண்மையான அன்பு என்பது பேசப்படுவதோ காட்டப்படுவதோ மட்டுமல்ல, அது இதயத்தில் நிலைத்திருக்கும் மௌனமாக கூட இருக்கலாம். ஒருவரின் மௌனத்தையும் புரிந்து கொள்வதுதான் உண்மையான அன்பின் வெளிப்பாடு. ஆரம்பத்தில் நம்மோடு பேசுவதற்காக என்னென்னவெல்லாமோ செய்வார்கள். ஆனால் பேசி பழகிய பிறகு நம்மோடு பேசாமல் இருப்பதற்காக என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து விடுவார்கள். கடைசியில் காயப்பட்டு கலங்கி நிற்பது நாமாகத்தான் இருக்கும். யாரையும் முழுவதுமாக புரிந்து கொள்ளவும் முடியாது. புரிந்து கொள்ளாமல் யாரையும் நெருங்கிவிடவும் கூடாது. ஏனோ தெரியவில்லை, தொடக்கத்தில் காட்டும் அந்த அன்பின் முக்கியத்துவத்தை இறுதி வரை எந்த உறவும் காட்டுவதே இல்லை. நிலை குலைந்து தவிக்கும் மனதிற்கு மீண்டும் ஏமாற்றம் மட்டுமே மருந்தாக கிடைக்கிறது. காயங்கள் மட்டுமே நிலையானதாய் மாறிப்போகிறது. உங்களோடு பேச யாரும் இல்லை என்பதற்காக கவலை கொள்ளாதீர்கள். மாறாக உங்களை புரிந்து கொள்ள இந்த உலகில் இன்னும் யாரும் பிறக்கவில்லை என்று நினைத்து கொண்டு அமைதியாக கடந்து சென்று விடுங்கள். ஏனென்றால் பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது மட்டும் தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் அன்பாக பழகியவர்கள் ஒரு காலத்தில் நமக்காக அவர்களுடைய எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்காக நேரம் கொடுத்தவர்கள் இப்போது நம்மையே ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றால் அவர்களை எந்த தொந்தரவும் செய்யாமல் அமைதியாகவே இருந்து விடுங்கள். தொந்தரவு செய்யாமல் இருப்பதே அன்பின் கடைசி நிலை. ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒரு முறை மறுத்துப்பார், அடுத்த நொடியே நீ அனைவராலும் மறக்கப்படுவாய். யாரை நீங்கள் அதிகம் கவனித்துக் கொள்கிறீர்களோ, யாரை நீங்கள் அதிகம் விரும்புகிறீர்களோ, யாரை நீங்கள் பிரதானமாக நினைக்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களை அதிகம் காயப்படுத்தவும் செய்வார்கள். நீங்கள் அவர்கள் மீது வைத்தது உண்மையான அன்புதான் என்றால் அவ்வப்போது அவர்கள் தரும் காயங்களையும் பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். அவர்கள் அதை ஏன் செய்கிறார்கள் என்பதை ஆராய்ந்து அதற்கான காரணம் நீங்களாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டியதும் அவர்கள் அல்ல, நீங்கள்தான். எல்லாவற்றையும் சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் என்பதிலேயே பாதி அன்பு தோற்றுவிடுகிறது. சொல்லியும் புரியாத போது மீதமிருக்கும் அன்பும் தோற்றுவிடுகிறது. புரிந்து கொள்ளவில்லையே என்பதற்காக யாரையும் வெறுத்து ஒதுக்கிவிடவும் செய்யாதீர்கள். ஏனெனில் அவ்வளவு எளிதாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதில்லை.
நாம் யாருடன் பழகுகின்றோமோ அவர்களுடைய குணநலன்கள் நம்மை அறியாமலே நமக்குள்ளும் புகுந்துவிடும். அதனால் உங்கள் பழக்கத்தை சரியான நபர்களோடு மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் கடமைக்கு பேசி காயப்படுத்த வேண்டாம். வெறுப்பதாக இருந்தால் மீண்டும் சந்திக்காத அளவிற்கு வெறுத்து விடுங்கள். நேசிப்பது போல் நடித்து யாரையும் காயப்படுத்தாதீர்கள். எந்த ஏமாற்றத்தையும் எல்லோராலும் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் நேசிப்பது போல் நடித்தார்கள் என்பதை மட்டும் யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்போதெல்லாம் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் அப்படியே விட்டு விலகிச் செல்லும் கல் நெஞ்சம் படைத்தவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். நாமே வலிய சென்று இப்போதெல்லாம் ஏன் எனக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்று கேட்பதை விட மிகப்பெரிய வலி வேறு எதுவும் இல்லை. ஒருபோதும் அப்படி ஒரு வலியை யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். அன்பு செலுத்துவது என்று முடிவு செய்துவிட்டால் முற்றிலும் அன்பு செலுத்துங்கள். விட்டு விலக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் முற்றிலும் விட்டு விலகிவிடுங்கள். இரண்டுக்கும் இடைப்பட்ட இடைவெளியில் நின்று கொண்டு மனித மனங்களை முற்றிலும் முறித்து விடாதீர்கள். எதற்காகவும் யாரையும் ஒரே அடியாக வெறுத்து விடாதீர்கள். வெறுப்பதை விட ஒதுங்கி போவது நல்லது. ஒதுங்கி போவதை விட மறந்து விடுவது அதைவிட நல்லது. ஆரம்பத்தில் அன்போடும் அக்கறையோடும் பேசியவர்கள் போக போக நம்மிடம் பேசும் நேரத்தையும் நம் மீதான அன்பையும் குறைத்து கொள்கிறார்கள் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் நம் மீது வைத்தது உண்மையான அன்பு இல்லை என்பதை. அவர்கள் ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் நம்மிடம் அன்பாக இருப்பது போல் நடித்திருக்கிறார்கள். உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு ஆயிரம் வேலைகளுக்கு மத்தியிலும் நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். ஆனால் பொய்யான அன்போ நம்மிடம் பேசாமல் இருக்க காரணங்களை உருவாக்கும். நீ ஒருவர் மீது அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கிறாயா என்பதே மிகவும் முக்கியம். அன்பை விடவும் அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மைதான். உண்மையான அன்பிற்கு என்றுமே மதிப்பு அதிகம், அதன் வாழ்நாளும் அதிகம். நாம் எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்து பணத்தையும் பொருளையும் சேர்த்து வைத்தாலும் நமக்கென்று ஓர் உறவு இல்லை என்றால் என்னடா இந்த வாழ்க்கை, யாருக்காக நாம் வாழ வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கையின் மீது நமக்கே ஒரு சலிப்பு வந்துவிடும். ஏனென்றால் நாம் சம்பாதித்து வைத்திருக்கும் பணமோ பொருளோ நம்மிடம் பேசாது, நாமும் அதனிடம் பேச முடியாது. அதனால் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் சொல்லவும், நாம் ஏதாவது ஒரு தவறு செய்தால் நம் மீது உரிமையோடு கோபப்படுவதற்கும் ஒரே ஓர் உண்மையான உறவையாவது சம்பாதித்து விடுங்கள்.
எந்த காயங்களும் இல்லாமல் வாழ்க்கையை கடந்துவிடலாம் என்று நினைக்காதீர்கள். காயப்படாமல் இங்கு வாழ்க்கையை யாரும் கடக்க முடியாது. காலம் எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும் என்றோ, காலம் எல்லா காயங்களையும் மாற்றிவிடும் என்றோ கற்பனையில் வாழாதீர்கள். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவதும் இல்லை, மாற்றுவதும் இல்லை. அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். அந்த பக்குவத்தை நமக்கு கொடுப்பதற்காக நம்மை சுற்றியுள்ளவர்களையே ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறது இந்த வாழ்க்கை. கெஞ்சுவதும் சண்டை போடுவதும் தொல்லை செய்வதும் சில நேரங்களில் காயப்படுத்துவதும் கூட உண்மையான அன்பின் வெளிப்பாடுதான். உண்மையான அன்பிற்கு அதை தவிர வேறு எதுவும் தெரியாது. இவ்வளவும் செய்தாலும் அது என்றுமே விட்டு விலக வேண்டும் என்று நினைக்காது. கோபத்தை விட்டுவிடுங்கள். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் கோபத்தால் வென்றுவிட முடியாது. கோபம்தான் மனிதனின் மிகப்பெரிய எதிரி. அன்பை ஆயுதமாக மாற்றுங்கள். அன்பே மனிதனின் உற்ற தோழன். அன்புதான் அனைத்தையும் வெல்லும் ஆற்றல் கொண்டது. நாம் எப்போதும் யாரையும் நீ என்னை நேசித்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. ஆனால் பிரிவு என்றால் என்ன என்பதையும், நீங்கள் இல்லாமல் போனால் அது எந்த அளவுக்கு அவர்களை பாதிக்கும் என்பதையும் நீங்கள் அவர்களுக்கு உணர்த்த முடியும். அதனால் நீங்கள் உண்மையாக நேசித்தவர்களாலேயே எந்த இடத்தில் உதாசீனப்படுத்தப்படுகிறீர்களோ அந்த இடத்தில் உங்களுடைய அருமை என்ன என்பதை அவர்கள் உணரும் வரை கொஞ்சம் விலகியே இருங்கள். நாம் எப்போதும் கண்ணால் பார்ப்பதையும் சரி, காதால் கேட்பதையும் சரி, அப்படியே உண்மை என்று நம்பிவிடக்கூடாது. அதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை உணர்ந்து புரிந்து கொண்டதற்கு பிறகுதான் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி இல்லாமல் சொன்னவர்கள் நம்பிக்கையானவர்கள், அவர்கள் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று ஒரு யூகத்தின் அடிப்படையில் நீங்களாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிடாதீர்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் அடுத்தவர்கள் சொல்வதை அப்படியே நாம் நம்பிக்கொண்டிருந்தோம் என்றால் நமக்கென்று ஒரு சுய சிந்தனை இல்லாமலே போய்விடும். கோபப்பட்டு சண்டையிட்ட ஓர் உறவு இன்று பேசாமல் அமைதியாகிவிட்டது என்றால் புரிந்து கொள்ளுங்கள், பேசி பயனில்லாத இடத்தில் மௌனம்தான் சிறந்த பதில் என்று அவர்கள் உணர்ந்து விட்டார்கள் என்பதை. விலகிச் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டவர்களை மீண்டும் மீண்டும் தேடிச் செல்லாதீர்கள். யாரையும் நீங்கள் தேடிப்போக தேவையில்லை. நமக்கானது நிச்சயம் நம்மை தேடி வரும். uravugal என்ற விளக்கு வாழ்க்கையில் எப்போதும் வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள் விட்டு கொடுத்தல் என்ற எண்ணை குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். விட்டு கொடுக்கும் குணம் இருக்கும் வரை எந்த உறவும் எந்த நட்பும் உங்களை விட்டு விலகாது. எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத ஒரு சிலரையாவது சம்பாதித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை அழகாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும்.
பணத்தையும் பாவத்தையும் அதிகமாக சேர்த்து வைத்து விடாதீர்கள். அதனை கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு நோய் கொள்ளையடித்துச் சென்றுவிடும். தூய்மையாய் இருங்கள், உண்மையாக இருங்கள். உண்மையான அன்பிற்கு என்றுமே அழிவு இல்லை. உண்மையான அன்பு கொண்டவர்களை மட்டும் எவ்வளவு வேண்டுமானாலும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உண்மையான செல்வம். உங்களுக்கு மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் சிலர் செய்யும் தவறுகளை கண்டும் காணாதது போல் குருடாகவும், பல நேரங்களில் சிலர் பேசும் தவறான வார்த்தைகளை கேட்டும் கேட்காதது போல் செவிடாகவும் இருந்து விடுங்கள். உங்களுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக இருந்தாலே போதும். உங்களை பற்றி அடுத்தவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ உங்களுக்கு இல்லவே இல்லை. உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் அவசரப்பட்டு யார் மீதும் கோபப்பட்டு விடாதீர்கள். ஏனெனில் துரோகிகள் அனைவரும் உங்களை கோபப்படுத்தி அதில் உங்களை பலவீனப்படுத்தி எல்லோரிடமும் அவர்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்ளவே முயற்சிப்பார்கள். யாருடைய சூழ்ச்சிகளுக்கும் நீங்கள் பலியாடாக மாறிவிடாதீர்கள்.